எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமான மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபோனில் தாங்க கேட்டேன் அம்மா கிட்டக்க. உண்மையாலுமே நான் சொர்க்கத்துக்கே போயிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபோனில் கேட்டு செஞ்ச எனக்கே சொர்க்கத்துக்கு போனேனே, வீடியோ பார்த்து செய்ய போகிற நீங்கள் சொர்க்கத்தை விட வேறு எங்கேயோ தான் போக போகிறீங்க, மயங்கிடுவீங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் வரமல்லி, கொஞ்சமாக பெருங்காய பொடி. இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சு செய்யுங்க, சீக்கிரம் செஞ்சுருவீங்க. ஒரு டீஸ்பூன் அரிசி, மூணு மிளகாய் வத்தல். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கூட வச்சுக்கோங்க, கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்குது காரம். அது எல்லாம் தான் தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து ஆப்டாக வந்து முட்டைக்கோஸ் கூட்டு தான் பண்ண போகிறோம். முட்டைக்கோஸ் கூட்டு கிடையாது, பொரியல் மாதிரி. நம்ம கையில் ஒரு கை அளவுக்கு பாசிப்பருப்பை கழுவி இதில் வந்து சைடில் வந்து ஒரு தண்ணியை கொதிக்க வச்சு இங்கே பாசிப்பருப்பு வேகட்டும். அங்கே பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே மிளகு குழம்புக்கு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எடுத்து வச்சுருந்த மிளகு, சீரகம், வெந்தயம், அரிசி, பெருங்காய பொடி, அப்புறம் மிளகாய் வத்தல், மல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வாசம் வர அளவுக்கு இதை வறுத்தெடுத்துடலாம். இதை வறுக்கும் போதே வீடே அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க. நான் அசந்து போயிட்டேன், இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா வதங்கினதும் நல்லா ஆறுனதும் வழுவழுன்னு அரைச்சி எடுத்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. நான் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேங்க. இது நல்லா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ப க சின்ன வெங்காயம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கஷ்டப்படாமல் உரிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இங்கே ஆஸ் யூஷுவல் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சுருந்ததை சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கரலாம். சைட்லையே நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பருப்பும் வெந்துட்டுருக்கு, முட்டைக்கோசும் அங்கே வந்து ரெடியாக இருக்குது. எப்போவுமே நம்ம பூண்டு குழம்பு இந்த மாதிரி குழம்பு பண்ணும்போது கேபேஜ் கூட்டு, அப்புறம் வந்து அந்த மாதிரி கூட்டு வகைகள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் வந்து அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். திடீர்னு இருட்டிடுது, திடீர்னு வெளிச்சம் ஆயிடுதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சு அரைச்சிட்டு வரேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கைட்டையே நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேங்க. கைட்டை எடுத்து போடும்போது நல்ல சத்துக்கள் இருக்கும்னு எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ எடுத்து போட்ட பொருட்கள் எல்லாத்துலேயும் இது பண்ணிவிட்டு மிக்சி ஜார்லேயே லெமன் சைஸை விட கம்மியாக ஊற வச்சுருந்த புளியை வந்து கரைச்சி இதோடு சேர்த்து தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பத்து நிமிஷம் கொதிக்கும் போது நல்லா எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு பிரிஞ்சு வருங்க.
அப்போ வந்து நல்லா இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா ஒரு ரொம்ப சிம்பிள் அண்ட் டெலிஷியஸான சத்துக்கள் நிறைந்த மிளகு குழம்பு தயாருங்க. பனிக்காலத்துக்கு க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வடைச்சட்டியவே கழுவிட்டு வந்துட்டு பாத்திரம் நிறையா சேராது. எண்ணெய் ஒரு டீஸ்பூன் போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு இதை நம்ம முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணுறோம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடிஞ்சதும் அது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசி வச்சுருந்து நறுக்கி வச்சுருந்த அந்த முட்டைக்கோஸை வந்து நல்லா தண்ணியெல்லாம் ஈர்த்து இந்த வெங்காயம் வதங்கினதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே மஞ்சப்பொடி போட மறந்துட்டேன், லாஸ்ட்டில் தான் போட்டேன். மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு இது நல்லா அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலையே சட்டுன்னு வெந்து வந்துடும். நம்மளுக்கு பாசிப்பருப்பும் இந்த சைடில் கொழைய வேக விடக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும் பாசிப்பருப்பு. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இது எல்லாம் வந்து பருப்பு எல்லாத்தையும் அப்படியே அந்த காய் வெந்த காயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. சீரகம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருள சுருள வதக்கி கிளறி எடுத்தால் நம்மளுக்கு மண மணக்க ஒரு பா பாசிப்பருப்பு முட்டைக்கோஸ் பொரியல் தயார். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தேங்காய் பூ போட்ட பிறகு அடுப்பில் வச்சா போதும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஹெல்த்தியான மழை காலத்திற்கு ஏற்ற மிளகு குழம்பு, அப்பளம், சுட சுட சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து கடையில் வாங்கின தயிர் தான். நீங்கள் வீட்டிலேயே உர ஊற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கே வந்து புளிக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தேங்க்ஸும் சொல்லிட்டேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன, உங்கள் வீட்லேயும் இந்த மிளகு குழம்பு ப்ளஸ் இந்த முட்டைக்கோஸ் பொரியலை செஞ்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூண்டு வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஒன் அண்ட் ஒன்லி மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். நெய் சாப்பிடுவீங்க அப்படின்னா இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு இந்த மிளகு சா குழம்பை ஊற்றி நல்லா தயிர், ஊறுகாய், ஏன்னா நான் ஊறுகாய் சாப்பிட மாட்டேன், அங்கே பக்கத்தில் இருந்ததுனால உங்களுக்கு காமிச்சேன். அவ்வளோதான். இது நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா க முட்டைக்கோஸில் கொஞ்சம், அப்பளத்தில் கொஞ்சம் எல்லாம் சேர்த்து வாயில் போட்டு அப்படி சாப்பிட்டிங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்துடுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கட்டாயம் நீங்களும் இந்த மிளகு குழம்ப ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.